நாகூரை சேர்ந்த நபருக்கு ஆன்லைன் லாட்டரி மூலம் விழுந்த 30 லட்சம் ரூபாய் பரிசு. பரிசு தொகையை கொடுக்க வந்தவர்களை மடக்கி பிடித்த போலீசார். சொகுசு கார் மற்றும் பரிசு தொகை 30 லட்சம் பறிமுதல். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் லாட்டரி சீட்டு விற்பனையை தடுக்கும் வகையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் உத்தரவின் பேரில் பல்வேறு இடங்களில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நாகூர் அடுத்த மேலைவாஞ்சூர் சோதனை சாவடியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது காரைக்காலில் இருந்து வந்த காரை நிறுத்தி போலீசார் சோதனை செய்தனர். அப்போது காரின் பின்பகுதியில் பையில் 30 லட்சம் 500 ரூபாய் கட்டாக இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து காரில் வந்த இரண்டு நபர்களை நாகூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். விசாரணையில் காரைக்கால் நேதாஜி நகரை சேர்ந்த அமிர்தராஜன், திருப்பட்டினத்தை சேர்ந்த உப்பிலியப்பன் என்பதும், சென்னை சேர்ந்த ஆன்லைன் லாட்டரியில் விழுந்த பரிசு தொகைக்காக நாகூரை அடுத்த தெத்தி சமரசம் நகரை சேர்ந்த லாட்டரி ஏஜென்ட் முஜிபுர் ரஹ்மான் என்பவருக்கு கொடுப்பதற்காக பணம் கொண்டுவரப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த நாகூர் போலீசார் கடத்தி வரப்பட்ட 30 லட்சம் ரூபாயையும் அவர்களின் சொகுசு காரையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் அமிர்தராஜன், உப்பிலியப்பன், முஜிப் ரஹ்மான் ஆகிய மூன்று பேரையும் போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் பிடிபட்ட தொகையையும் காரையும் பார்வையிட்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் லாட்டரி சீட்டு விற்பனை குற்றவாளிகளை கைது செய்த போலீசாரை பாராட்டினார்.
Admission open for 2024 to 25. KG to grade 11. Grade 11 groups offered: Physics, Chemistry, Computer Science, Mathematics, Physics, Chemistry, Biology, Mathematics, Physics, Chemistry, Biology, Computer Science slash Physical Education, Business Studies, Accountancy, Economics, Computer Science.
Sir Isaac Newton School, CBSE.
உண்மை செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள Vidiyal Tamil news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.